போட போறேண்ணா, போடுறேன். நல்லா பாத்துக்கோங்க. முழு செங்கல் உடஞ்ச செங்கல்ல இல்ல. இது எதுக்காக இந்த சீட் பயன்படுத்துவாங்கன்னா, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை மேல் கூரை போடுவாங்க. நம்ம டைரக்டா கூரை மேலேயே வந்து நம்ம சீட்டு வேணா போட்டு நம்மளால யூஸ் பண்ணிக்கலாம்.
எங்களுக்கு மெயினாக அந்த தென்னை மரத்துலேருந்து தேங்காய் உளுந்து தகர ஒடுங்கிடுது. அப்புறம் இந்த சீட்டு போட்டு விட்டேங்க.
கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. வெயில் காலத்தில் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
உள்ள மொத்தம் கயிறு போட்டு கட்டிட்டு இருக்கீங்க சென்டருக்கு.
ஆமாங்க.
தகர சீட்டாக இருந்தால் நீட்ட முடியாது. இது வந்து இன்னும் 1.5 அடி பின்னாடி விட்டுக்கும். எதுவுமே ஈரமெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த மழைக்கெல்லாம் எந்த இடத்த ஒழுகுறதோ எதுவுமே இல்லை. இந்த மழையினால 2 நாள் பெண்டிங். இல்லைன்னு ஒரு சீட்டு போட்டுருவேன்.
சீட்டு இது பரவாயில்லைங்க. தகர சீட்டு போடுறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைங்க எங்களுக்கு.
அது 11 கிலோ தானே, பஸ்லேயே கொண்டு போயிடலாம்.
10 அடி நீளம் வேணாலும் நாங்கள் கட் பண்ணி தருவோம். ஒரு 500 அடியே நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரே ரோல்லையே நான் வந்து நாங்கள் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் 1 கிலோ வந்து டன் கணக்கு வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியாவிலே எல்லாத்துக்கும் நாங்கள் டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்தோம். டெலிவரி சார்ஜ் வந்து நாங்கள் ஃப்ரீயாக வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பேனல் ஷீட் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதாவது வந்து இந்த ஷீட் பத்தி ஆல்ரெடி இந்த மாதிரி நம்ம சேனல்லே பார்த்திருப்போம். ஆடு மாடு கோழி பண்ணை வச்சிருக்கிறது ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுன்னு சொல்லி லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அதே இந்த பேனல் ஷீட்டை வந்து நம்ம ஈரோடு குமாரபாளையம், அதாவது ஈரோடு பவானி பக்கத்துல இருக்கக்கூடிய குமாரபாளையத்துல செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த நிறுவனத்துல இந்த பேனல் ஷீட் எவ்வளவு ரேட்டு கொடுக்குறாங்க, எந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்க போறோம். இது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழில் அப்படி இல்லைன்னா உங்களுடைய பண்ணையை நம்ம சேனலை விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுன்னா மறக்காம நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளலாம். அதோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்போ ஸ்கிரீன்லயே வரும். இந்த வீடியோவை மறக்காம ஆடு மாடு கோழி பண்ண வச்சிருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர்
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ண. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நான் உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறேண்ணா.
என் பேர் ரவிக்குமார்.
ஓகேண்ணா.
என்னோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் சீட்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பவானி குமாரபாளையம் பக்கத்தால் நம்ம ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. இது எதுக்காக இந்த சீட் பயன்படுத்துவாங்கன்னா, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இதெல்லாம் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேல் கூரை போடுவாங்க. அதுக்காக வந்து இந்த சீட்டு வந்து உபயோகப்படுத்தலாம். இந்த சீட்டு வந்து யார் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து பண்ணை ஆரம்பிக்கிறவங்க, இப்போ தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இது உடனே வந்து நான் பெருசாக முதலீடு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சீட்டு வந்து உபயோகப்படுத்தலாம். இதாவது மாட்டு பண்ணை கோழி பண்ணைக்கெல்லாம் வந்து மேல்கூரை அமைக்கிறதுனா ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா செலவாகுதுன்னா, ஆனால் எங்கள் ஷீட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 10,000 ரூபாயிலேயே இந்த மேல்கூரையில் வந்து நாங்கள் அமைச்சு பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஓலை வீட்டில் இருக்கிறீங்க, இல்லை குடிசை வீட்டில் அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா, இப்போ மழை காலம் இருக்கிறனால வந்து தண்ணி வந்து உள்ளே வந்து ஒழுகும். ஸோ நம்ம சீட்டில் வந்து வாங்கி போட்டோம்னா அந்த ஒரு பிரச்சனையே நமக்கு இருக்குது. நம்ம டேரெக்டாக கூரை மேலேயே வந்து நம்ம சீட்டு வேணால் போட்டு நம்மளால யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கான காசு வந்து சிமெண்ட் அட்டை அந்த மாதிரி அட்டை போடுறப்பெல்லாம் வந்து காசு பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஆனால் இது ஒரு 10க்கு 10 இருக்கிற ஒரு ஓலை வீடு கூரை வீடு அந்த மாதிரி இருக்கிற வந்து ஒரு 1000 பொருளையே வந்து நம்ம வந்து இந்த ஷீட்டை போட்டுட்டு வந்து நம்ம அதோட பிரச்சனையை முடிச்சுக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ஷீட்டோடைய லென்த்து, இதனுடைய உயரம், இதனுடைய அளவு, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களாண்ணா?
கண்டிப்பாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 2 அடி, 2.5 அடி, 3 அடி, 4 அடி வரைக்கும் வந்து பேனல் ஷீட் நம்மகிட்ட இருக்குது. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.4 mm வந்து திக்னஸ் வந்து நம்ம ஷீட் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். 10 அடி நீளம் வேணாலும் நாங்கள் கட் பண்ணி தருவோம்.
இல்ல பெரிய கோழி பண்ணையா நீங்க அமைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 500 அடியே நீங்க கேட்டீங்கன்னா ஒரே ரோல்லையே நான் வந்து அந்த நீளமான சீட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன் உங்களுக்கு. ஐயோ தென்னை மரத்துக்கு கீழே வேற நம்ம ஷெட்டு வேற போட்டிருக்கிறோமே, தேங்காய் வந்து கீழே விழுந்து கீழே விழுந்துச்சுன்னா பயப்படவே தேவையில்லை. இந்த தேங்காய் கீழே விழுந்தாலோ இல்ல கோழியோ மயிலோ மேலே வந்து உட்காந்தாலோ இந்த சீட்டு வந்து கிளியறதுக்கு வாய்ப்பே கிடையாது, கிளியே கிளியாது. இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம கூட இருக்கலாம். வாங்க, நான் உங்களுக்கு லைவாவே உங்களுக்கு வந்து 3 மாடி உயரத்துல இருந்து செங்கல் போட்டு உங்களுக்கு நான் செக் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் தெரியுறேனா? நானு எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு தெரியுதா?
தெரியுது தெரியுதுங்கண்ணா. ஆ ஆ
நல்லா பாத்துக்கோங்க, முழு செங்கல் உடஞ்ச செங்கல்ல இல்ல. இப்போ நான் போட போறேன்.
காட்டுங்க, செங்கல் காட்டுங்க. Okay okay.
போட போறேன்னா போடுறேன். நான் சொன்ன மாதிரியே போட்டேன். சீட்டுக்கு இது வரைக்கும் எதுவும் ஆகவே கிடையாது. மண்ணு மட்டும்தான் ஆயிருக்கு தவிர சீட்டுக்கு வேற எந்த ஒரு டேமேஜோ எதுவும் ஓட்டையோ எதுவும் ஆகவே கிடையாது.
ம்
கல் போட்டதுல கல்லுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல ஆயிருக்கு தவிர இந்த ஓரத்துல உடஞ்சிருக்கு தவிர சீட்டுக்கு வந்து எதுவும் ஆக கிடையாது.
ம் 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 ம்
அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கல் போட்டு கீழே சீட்டு மேலே பட்டு கீழே விழுந்ததுல கீழே வந்து பாருங்க எவ்வளோ டேமேஜ்.
ம் ம்
நம்ம சீட்டுக்கு மட்டும் எதுவும் ஆகலை. நல்லா பார்த்துக்கோங்கண்ணா, இது வரைக்கும் இவ்வளோ அடிச்சதுல துணி துவைட்டு துணி துவைக்கிற மாதிரி துவைச்சா கூட சீட்டுக்கு வந்து எதுவும் ஆக கிடையாது.
ம் ம் ம்
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு பழுப்பு ஷீட்டில் செட்டில் வந்து இந்த சீட்டு வந்து யூஸ் பண்ணலாமான்னு யோசிங்க. தாராளமாக வந்து நம்மளோட சீட்டை வந்து போட்டுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு ஸ்க்ரூ வந்து நம்ம ஷீட்டை வச்சு வந்து மேலே வந்து ஸ்க்ரூ பண்ணாவே போதும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மூங்கிலோ சவுக்கு கட்டையிலையோ அந்த மாதிரிலாம் செட்டு போட்டிருப்பாங்க. அது மேலே வந்து போடலாமா யோசிக்கிறவங்க கூட வந்து தாராளமாக நம்ம சீட்டு வந்து போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டையே வந்து வத்திப்பெட்டி சைஸ் நாலாக மடிச்சு அது மேலேயே ஆணி வச்சு அடிச்சுட்டு நம்ம போதும். இந்த சீட்டை வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து வேனோ இல்லை ஆட்டோவோ இதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய இதே நமக்கு தேவைப்படாது. சிம்பிளாக ஒரு 20-லிருந்து 40 கிலோ வந்து ஒரு பைக்லேயோ ஒரு ஸ்கூட்டிலேயே வச்சு கூட நம்ம எடுத்துட்டு போய்க்கலாம்.
என் பேர் சக்தி வேலுங்க, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம், தண்ணீர் பந்தல் பாளையம்.
ம் ம் ம். சரி ஓகேண்ணா. இப்போ எந்த அளவுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது இந்த ஷீட் உங்களுக்கு?
சீட்டு இது பரவாயில்லைங்க. தகர சீட்டு போடுறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைங்க. எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது.
ம் ம் ம். ஆ
எங்களுக்கு மெயினாக அந்த தென்னை மரத்துலேருந்து தேங்காய் உளுந்து தகர ஒடுங்கிடுது.
ஓகே ஓகே. மேலேருந்து.
அதுதான் தென்னை மரத்துலேருந்தெல்லாம் உளுந்து தகர ஒடுங்கிடுதுங்க.
ஆ ஆ ஆ.
யூடியூப்ல பார்த்து எடுத்துங்க. இதெல்லாம் சீட்டு இருந்ததுங்க.
ம் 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 ம். இதுக்கு முன்னாடி என்ன ஷீட் போட்டிருந்தீங்கன்னா?
இது தகர சீட்டு தான் போட்டிருந்தேங்க.
தகர ஷீட் போட்டிருந்தீங்க.
உள்ள இது வச்சுங்க, ஓலை வச்சு மேய்ஞ்சு தகர சீட்டு அடிச்சிருந்தேங்க.
ஓகே. ம் ம். ஓகே ஓகேண்ணா.
அப்புறம் தேங்காய் மட்டை இதெல்லாம் உளுந்து கொஞ்சம் உடஞ்சுதுங்க. அப்புறம் எடுத்துட்டு சீட்டு இருக்குங்காட்டி அப்புறம் இந்த சீட்டு போட்டு விட்டேங்க.
ம் ம் ம். ஓகேண்ணா, இது எப்படி கொஞ்சம் அடிச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களாண்ணா?
நான் ஃபர்ஸ்ட் இருந்து உள்ள ரீப்பர்லாம் முதல்ல கட்டியிருந்தோம்.
ம் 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 ஓகே ஓகேண்ணா.
முதல்ல தகர சீட்டு அடிச்சிருந்தோம் இல்லைங்க. எக்ஸ்ட்ரா இந்த ரீப்பர் மட்டும் வாங்கணுங்க. ஒரு 8 ரீப்பர் வாங்கி அடிச்சு, ஆணி அது தார்வாசர் ஆணி இருக்குதுங்க, அதை வச்சு அடிச்சிட்டோம்.
ம் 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 ஓகேண்ணா.
நாங்களே அடிச்சிட்டோங்க வைங்களேன்.
பேனல் ஷீட் வாங்கி போட்டிருக்கீங்க. இப்போ எத்தனை ஷீட் போட்டிருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது வந்துங்க நீளத்துக்கு 11 அடி நீளத்தை வச்சு போட்டிருக்கிறேங்க.
ஆண்ணா 7.
7 சீட்டு போட்டிருக்குதுங்க. இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3 பிடிச்சதுங்க.
ஆண்ணா
கோம்பைக்கு 1, மொத்தம் 7 சீட்டு பிடிச்சிருக்குது 11 நீளத்துக்கு.
ம் ம் 14 அடி நீளம்.
ம்.
அண்ணா அதே மாதிரி இப்போ இந்த ஷெட் வந்து ஏ டைப்பில் போட்டிருக்கீங்கன்னா இப்போ மேலே வந்து அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதில் வந்து இதே நம்ம வேற ஷீட் எதனா போட்டிருந்தோம்னா அந்த இடத்துல தனியாக ஒரு ஷீட் போகிற மாதிரி இருக்கும். இதில் எப்படி போட்டிருக்கீங்க?
ஆமாம், குடுவ தகரம் போடணும் தனியாக அது.
ஆமாம் ஆமாம். இதில் இப்போ அந்த ஏ டைப்பில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கனா போட்டிருக்கீங்கன்னா அதே ஷீட்டை அப்படியே இஸ்து போட்டீங்க.
ஆமாங்க. அதே சீட்டு தானுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் அந்த சைடு லீவர் அடிச்சு விட்டுங்க.
ம் ம்
மடிச்சு இந்த பக்கம் போட்டு இழுத்து ரீப்பரில் வச்சு அடிச்சு விட்டாச்சுங்க, அவ்வளோதான்.
ஓகே, அதே ஷீட்டை அப்படி இழுத்து இப்படி அடிச்சுக்கிறீங்க.
ஆமாம், தனியால அந்த சீட்டும் கிடையாதுங்க, இதே சீட்டே தான்.
தனியாக அதுக்கு எதுவும் பிட்டுலாம் போடல. ஓகே, இதே ஷீட்டே கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருந்தது.
ஒரு அடி எக்ஸ்ட்ரா போட்டு அப்படி இழுத்துக்கீங்க.
நாங்கள் அளவு வச்சு போட்ட ஃபர்ஸ்ட் வந்து அளந்துட்டுங்க.
Okay okay.
இங்கேருந்து அளந்துட்டு போயிட்டு கரெக்டாக அந்த 2க்கு வர மாதிரி அளந்து அளவு எடுத்துட்டுங்க.
ம் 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 ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கீழே இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேங்க ரீப்பரை ஃபுல்லாக. கரெக்டாக அது 3.75 அடி இன்னும் இருக்குங்க சீட்டு.
Okay okay.
ஏன்னா ரீப்பர் வந்து 3.5 அடிக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு 3 இன்ச்சு உள்ளே இருக்கணும்.
3 அடி வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி அளவு வச்சு அங்கே வச்சுட்டீங்க. ஆ ஆ ஆ
இது இந்த கேப்புக்கு இந்த இடத்துல ஒரு 3 இன்ச்சு கேப் வந்தால் தான் தண்ணி இதில் உள்ளதுன்னா இப்படி கீழே வந்துடும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. இந்த இடம் இந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க.
இல்லை, ஆமாங்க.
ஓகே, புதுசாக ஷெட்டு போகிறது இந்த மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்படி ஆணி அடிக்கிறதுக்கு இப்போ ஆணி அடிச்சிருக்கீங்க.
ஆணி அடிக்க கரெக்டாக இருக்கேன்.
அதுக்கு என்ன வச்சிங்க? தார் வாசர்.
தார் வாசர் மேலே பிளைன் வாசர் ஒன்று வச்சுக்கிறேன்.
ஆ தார் வாஷர், அது மேலே பிளைன் இரும்பு வாசர், ஆணி வச்சு அடிச்சிட்டீங்க.
இரும்பு வாசர் ஆணி ஆணி வச்சு அடிச்சிட்டேன்.
இருப்பில் சரியாக போச்சு.
ம், சரியா போச்சுங்க.
ஓகே, உள்ள மொத்தம் கயிறு போட்டு கட்டிட்டு இருக்கீங்க சென்டருக்கு ஷீட்டு.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா 14 நாங்கள் ஒரு ரோல் ஃபுல் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து அடிக்கலாம்னு சொல்லி ஒரு ரோல் ஃபுல் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க.
ஓகேண்ணா. ம் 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 ம்
இப்போ எங்களுக்கு தேவையான கட் பண்ணி நாங்கள் நானும் அண்ணன் 2 பேரும் சேர்ந்து அடிச்சுட்டேங்க.
ஓகேண்ணா. எந்த அளவுக்கு இதில் பெஸ்ட்டாக பண்ணிருக்கீங்கண்ணா நீங்கள் காசு வைஸில்?
காஸ்ட் வைஸ் நீங்கள் சீட்டு எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 சீட்டு 12 சீட்டு பிடிக்கிங்க.
ம் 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 ஓகேண்ணா.
காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 அதுக்குள்ளேயே முடிஞ்சது சீட்டு இதில்.
ம் ம் ம். இது இப்போதைக்கு மழை காலன்றதால, ஆனால் மழை தண்ணி ஒழுகல. நீங்கள் ஆணி வச்சு மழை தண்ணி அந்த இடத்துல எதுவும் ஒழுகல, அந்த பிரச்சனை எதுவும் இல்லை, பரவாயில்ல.
மழை தண்ணி உழவு இல்லைங்க. இல்லை இல்லை, உழவு இல்லைங்க. பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்லைங்க.
இந்த மழை பெஞ்சிருக்குது இப்போ ஆல்ரெடி.
இப்போ இந்த ஒரு 2 3 நாளாக பேஞ்சிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ அதான் இந்த சுத்தூர ஈரமாயிருது, உள்ள ஈரம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஒழுகிறதெல்லாம் கிடையாது. ஆமாங்க.
இப்போ நெக்ஸ்ட் இன்னொரு ஷெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு போடுறீங்க ஷெட்டு?
அது வந்துங்க அண்ணனு தாங்க.
ஓகே.
தகரம் ஒழுவிட்டு இருந்தது.
ம்
அதுவும் உள்ள ஓலை வச்சு கீத்து வச்சு மேய்ஞ்சி தான் இருந்ததுங்க.
ம் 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 ஷீட் அடிச்சிருக்கு.
நாங்கள் எடுத்துட்டு இப்போ சீட் அடிச்சுக்கிறோம். அதையும் பார்க்கலாங்களா இப்போ?
சரி ஓகே அண்ணா. உங்கள் பேருண்ணா?
பாலுசாமி.
பாலசாமி. இது எந்த ஊர்ண்ணா இது?
இது தண்ணீர் பந்தப்பாளையம், காஞ்சிக்கோயிலுக்கு பக்கத்தில்.
அங்கே இப்போ நீங்களும் உங்கள் நண்பர் அவர் வந்து 2 பேர் சேர்ந்து வாங்கினீங்களா?
நானும் தம்பி தான் வாங்கினோம்.
ஓ, தம்பி அவரு.
ஆமாம்
சரி ஓகே ஓகேண்ணா. அண்ணா இப்போ நீங்கள் பக்கத்தில் இன்னொரு ஷெட்டு போட்டிருக்கீங்க, தகர ஷீட்டில் போட்டிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ அப்படியே அதை விட்டு இப்போ இதில் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இது எப்படி எந்த அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்குதுண்ணா உங்களுக்கு?
பெனிஃபிட்னா இது வந்து தகர ஓட்டையாயிடுது.
தகரம் ஓட்டை ஆயிடுது.
ஆமாம், அதனால் மாற்றினோம்.
ஓகே ஓகே. ம் ம் இப்போ நீங்கள் எந்த மாதிரி போட்டிருக்கீங்க?
சரி, ரேட் கம்மியாக இருக்குன்னு இதை வாங்கி இப்போ நான் ஒத்த சீட்டு முதல் ஓலை தகர சீட்டு இருந்தது, கீற்று வச்சு போட்டிருந்தேன்.
உங்களுக்கு கொஞ்சம் கீழே ஓலெல்லாம் போட்டிருக்கு. ம் ம்
இப்போ அந்த கீத்து தகரத்தை எடுத்துட்டு அந்த கீத்து மேலே லீப்பர் வச்சு அதே மாதிரி அடிச்சிருக்கிறோம்.
ம். அதே மாதிரி ரீப்பர் வச்சு அடிச்சிட்டுக்கிறீங்க.
ஆமாம், ஆணி வச்சு அடிச்சு.
ஆனால் இப்போ ஒழுவுல உள்ள எதுவும் ஒழுவுல, நல்லா இருக்குது, பரவாயில்ல.
நான் எதுவுமே உழுவல, எல்லாம் நல்லா இருக்குது. சேர்த்தி வந்துருச்சு. இப்போ முதல் வந்து கம்மி 23 அடி இருந்தது, 26 அடிக்கு கொஞ்சம் சீட்டு சேர்த்து இழுத்து விட்டோம், கொஞ்சம் இழுத்து விட்டோம்.
புரியல புரியலண்ணா. ம். சேர்த்து இழுத்துட்டீங்க ஒன்றா. ஓகே ஓகே ஓகேண்ணா.
இப்போ சீட்டு வந்து மேலெல்லாம் அந்த பக்கம் அதே மாதிரி தகர சீட்டாக இருந்தால் நீட்ட முடியாது.
ம் ம் ம்.
இது வந்து இன்னும் 1.5 அடி பின்னாடி விட்டுக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
பின்னாடி வந்து 1.5 அடி நீட்டி இருக்கிறோம்.
அப்படி தொங்குற மாதிரி அப்படி விட்டுக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ ஓகே ஓகே.
அப்படி பின்னாடி வந்து கீழே வந்து அந்த மூங்கல் வர்றதை ஆணி அடிச்சிட்டோம். அப்படியே தூக்குறதுக்கு இல்லாமல், காற்று வந்தாலும் தூக்காது, எதுவும் தூக்காரம் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ. ம் ம். ஓகே, அந்த மாதிரி பண்ணிட்டுக்கிறீங்க. ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த சட்டை பார்த்தோன்னே நீங்கள் ஓலை கொட்டாமல் அச்சுனதே எனக்கே தோணுது.
ம். ஆ
இப்போ ஒரு சிலர் வந்து இந்த ஓலை வீடு மஞ்சி வீடுலாம் இருக்கும். இப்போ மழை காலம் வேற ரொம்ப ஒழுவும், அவங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆ
புதுசாக சிமெண்ட் ஷீட் வாங்கி போனால் 10,000 20,000 செலவாகணும்.
ஆ.
அப்போ அவங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்ல, ரொம்ப யூஸ் ஆகும்.
இது பெனிஃபிட்டு தாங்க, இது ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ஆ.
இழுத்து அடிக்கணும்.
இழுத்து இதை வச்சு அச்சாலே கரெக்டாக இருக்கும்.
3 நாள் வேணும் ஒரு செட்டுக்கு போடணும்னா.
ஆ ஆ. ம் ம் ம்
நம்ம லீப்பரை வாங்கி 3 நாள். இப்போ இந்த செட்டுக்கு லீப்பர் அடிச்சுக்கிறேன்.
ம்
இன்னொரு செட்டுக்கு போடுறதுக்கு வந்து பூராமே ஆங்கில் எடுத்து போட்டு அதில் ஸ்க்ரூ ஏற்றலாமான்னு இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன்.
ம் ம். ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்போ அதே மாதிரி இப்போ 4 ஆங்கிள் ஏற்றியாச்சு.
ம்
எல்லாமே மெட்டீரியல் பூரா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் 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 ம்.
வாங்கிட்டு வந்து நீ போடுறது இந்த மழையினால 2 நாள் பெண்டிங்.
ஓஹோ ஓகே ஓகே.
இல்லைன்னு ஒரு செட்டு போட்டுருவேன்.
ஆ ஆ. இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போட்டிருப்பீங்க.
அந்த லென்த்தாக தாங்க. இப்போ வந்து இப்போ 22 அடி வருங்க.
ஆ.
நான் இப்போ இது 26 அடிக்கு வருது.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஒத்த செட்டு தான் போட்டுட்டு இருக்கிறேன். இது நீ பார்த்துட்டு அப்படியே ரெட்டையாக போடலாமான்னு ஒரு ஐடியா.
Okay okay.
இது வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே அந்த செட்டு எவ்வளோ தூரம் நீளமோ அதே மாதிரி இப்படி போடலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது.
ஓ, இது வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணிடலான்ட்டு. ஆ ஆ. ஓகே.
இந்த மழைக்கெல்லாம் எதுவுமே ஒன்றும் எது கரிசல் இல்லை.
ஆ. ம்
இப்போ மாடு எருமை எல்லாமே உள்ளே கட்டிட்டோம்.
ம் ம் ம். பெரும் அளவில் கட்டிடுறீங்க.
எரு மாடெல்லாம் கட்டிட்டோம்.
ம் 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 ம்.
இப்போ ஆடு எல்லாமே உள்ளே இருக்குது.
ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எதுவுமே ஈரமெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த மழைக்கெல்லாம் எதுவுமே ஈரம் இல்லை.
ஓகேண்ணா.
எந்த இடத்த ஒழுகுறதோ எதுவும் இல்லை.
ம் ம் ம்
ஆளெல்லாம் நாங்களே நானும் தம்பியுமே அடிச்சிட்டோம்.
ம். ரெண்டே பேர் அடிச்சிட்டீங்க.
ரெண்டே பேர் தான். அந்த செட்டுக்கு அடிச்சது அதே மாதிரி தான், இந்த செட்டுக்கு அதே மாதிரி தான் அடிச்சுக்கிறோம்.
ஆ. அண்ணா உங்கள் பேருண்ணா?
பேர் கண்ணையன்.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணா?
நாமக்கல்லேருந்து வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆமாம்,
ஏற்கனவே நான் வாங்கிட்டு போய் போட்டிருக்கிறோம் செட்டு.
இப்போ இதுக்கு முன்னாடி வாங்கி போறீங்களா உங்ககிட்ட வந்து?
வாங்கிட்டு போயிருக்கிறோம், செட்டு போட்டிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு 11 கிலோ வாங்கிட்டு போகலான்ட்டு வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு வந்துருக்குறோங்க.
ம் ம் ம். ஓகேண்ணா, இதுக்கு முன்னாடி போட்டீங்களாண்ணா? அது ஓரளவுக்கு பரவாயில்லையா, கரெக்டாக இருக்குதுங்களா?
சூப்பராக இருக்குது.
சரி ஓகேண்ணா. இப்போ மற்ற ஷீட்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டு எதுக்காக இந்த ஷீட் வந்து வாங்கினீங்கன்னா?
இல்லை, இது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. வெயில் காலத்தில் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. அட்டை நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. அதனால் மறுபடியும் வந்து பத்தாவதுக்கு ஒரு 11 கிலோ வாங்கிட்டு போகிறேன்.
ம் சரி ஓகே ஓகே.
அவ்வளோதாங்க. அதுக்காக தேடி வந்தேங்க.
இப்போ வண்டியில் வந்துடுறீங்களாண்ணா?
இல்லைங்க, நான் பஸ்ஸில் தான் வந்தேன்.
பஸ்ஸில் தான் வந்தீங்களா? அப்போ எப்படி எடுத்து போவீங்களா?
அது 11 கிலோ தானே, பஸ்லேயே கொண்டு போயிடலாம், கையில் எடுத்துகிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஓகேங்கண்ணா. அண்ணா ஓகேண்ணா, இப்போ இவ்வளோ விஷயம் சொன்னீங்கன்னா இப்போ இந்த ஷீட்டை வந்து எவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஓகே, இது நம்ம கிட்ட சீட்டு பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து 200 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வந்து குறைஞ்சபட்சம் வந்து 120 ரூபாய்க்கு இங்கே நம்ம கொடுக்குறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி 4 அடி 5 அடி விட்டு வந்து 120 ரூபாய்க்கு வந்து நம்ம கிலோ வந்து 120 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம இந்த சீட்டு வந்து யார் யார் உபயோகப்படுத்தலாம்னா, பெரிய கோழி வளர்த்துறவங்க, பண்ணை கேட்டுக்கு பண்றவங்க, மறைப்புக்காக போடுறவங்க, வீட்டுக்கு வெளியே வந்து செடியில வச்சு வளர்த்துறவங்க பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழிலாம் வந்து சாப்பிட்டு மேய்ஞ்சிட்டு போயிடும். நம்ம சீட்டு இந்த மாதிரி வாங்கி நம்ம போட்டு இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 4 அடி உயரத்துக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம சீட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 120 ரூபாயில நமக்கு முடிஞ்சிடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம கிலோ கணக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ இந்த ஷீட் வந்து குறைஞ்சபட்சம் எத்தனை கிலோல இருந்து கொடுப்பீங்க? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 1 கிலோல இருந்து 400 கிலோ வேணும்னாலும் சரி, 500 கிலோ வேணாலும் சரி, இல்லை எனக்கு 1 டன் 2 டன் வேணும் அப்படிங்கிறதாலும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ குறைஞ்சபட்சம் 1 கிலோல இருந்து டன் கணக்கு வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த ஷீட் நான் வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக இங்கே வந்து பார்த்து வாங்கணும், நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களாண்ணா?
தாராளமாக நேர்லேயே வந்து பார்த்தோட வாங்கிக்கலாம். இல்லை வர முடியல நீங்களே வந்து இது பண்ணி கொடுங்க, கொரியர் பண்ணி கொடுங்கனாலும் அதுக்கான கொரியரும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா, இப்போ எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எந்தெந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, ஆல் ஓவர் இந்தியாவில எல்லாத்துக்கும் நாங்கள் டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து சாம்பிள் வேணும் அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா தாராளமாக நாங்கள் அனுப்பிச்சு விடுறோம். இப்போ பண்ணை வீடு யூடியூப் சேனலை பார்த்துட்டு கால் பண்ணுறவங்களுக்கு 20 கிலோ வாங்கினா டெலிவரி சார்ஜ் வந்து நாங்கள் ஃப்ரீயாக வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
உங்க பேர்னா?
என் பேர் ஜானகிராமங்க. நான் இங்கே 5 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்சல் அனுப்புறதுக்கோசரம் நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி இங்கே வந்து நம்ம வந்து அளவு எடுத்து மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாத்துக்கும் கட் பண்ணி பார்சல் அனுப்புறது அனுப்பிடுவோங்க.
நீங்க என்னென்ன ஒர்க்லாம் இங்க பார்ப்பீங்க?
இப்போ வந்து கஸ்டமர் வந்து வாங்குறவங்க வந்து அவங்க கையிலே கொடுத்து நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
ஓகேண்ணா, இப்போ நீங்க வெயிட் போட்டு பார்சல் பண்ணுறதெல்லாம் நீங்க தான்? சரி, ஓகேண்ணா, நீங்க வேலை பார்க்கலாம்.
ஆமாங்க, நாங்கள் தான் பண்ணுவோம். ஓகே. இப்போ இன்றைக்கி வந்து 20 கிலோ ஆர்டருங்க. 10 10 கிலோ ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து அவங்க அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் நம்ம கொரியர் வந்து அனுப்பிடுவோங்க.
இது பஸ்ல இருந்து கொரியர்ல அனுப்புவீங்களா?
கொரியர் அனுப்பிடுவோங்கண்ணா.
கொரியர்ல அனுப்புவீங்க.
கொரியர் ஆஃபீஸில் NS courier ஆஃபீஸில் அனுப்பி விட்ருவோம்.
இது வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டருங்களா?
ஆமாம், இது வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டருங்க. வந்தா நம்ம அவங்களுக்கு அனுப்பி விட்ருவோம்.
எப்போ ஈவினிங் தான் அனுப்புவீங்களா?
ஈவினிங் தானே அனுப்பிடுவோம். ஒட்டுக்கா எல்லாமே காலையிலேருந்து வர எல்லா ஆர்டருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு நாங்கள் ஈவினிங் அன்றைக்கி அனுப்பிடுவோங்க. இப்போ 10 கிலோ இதில் இருக்குதுங்க. இது வந்து இப்போ நம்ம வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு வந்து அட்ரஸ் அனுப்பிடுவாங்க. அட்ரஸ் அனுப்பிவிட்டாங்கன்னா நம்ம வந்து அதை எழுதி நம்ம வந்து கொரியர் ஆஃபீஸுக்கு நீங்கள் அனுப்பி விட்ருவோங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஆடு மாடு கோழி பண்ண வச்சிருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சப்போஸ் நீங்க யாராச்சும் இந்த பேனல் ஷீட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீன்லேயே வரும். அவங்களுக்கு நீங்க கால் பண்ணி பேசி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் நேரில் அவங்க நிறுவனத்துக்கே வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ அத்தனை கிலோ வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 20 கிலோக்கு மேலே நீங்கள் ஷீட் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனல்லையும் மென்ஷன் பண்ணீங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம நம்ம சேனல் நம்ம மென்ஷன் பண்ணி ஃப்ரீ டெலிவரி கேட்டு வாங்கிக்கலாம். ஓகே, பாய். நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.
நம்ம ஒரு மழை அது மாதிரி பெய்ய மாட்டேங்குது. நம்ம சைடு எங்களுக்கு எல்லாம் டேப்பரா டேப்பு நீளமா இருக்கு.
அதான் இந்த பெயிண்ட் தான் சும்மா இந்த என்னது மட்டி.
ஆடா அது
இங்கிருந்து 15 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் வரும்.
20 கிலோமீட்டர்.